நீ கேட்டீங்க மின்கட்டண உயர்வால் பவர்லூம் உடைக்கிறான் எனக்கு போய் தயவு சொல்லும் போதில் நீங்கள் தவறாக புரிஞ்சுக்காதீங்க நீங்கள் முதல்ல பத்திரிகையாளர் எழுநூற்றி ஐம்பதுக்கு நாங்கள் ஆயிரம் கிட்டே போகும் அதுதான் சொல்லுவீங்க நீங்கள் முதல்ல அந்த கருத்தை உள்வாங்க இல்லை இல்லை சார் நீங்கள் கருமுத்தம்பட்டியில மிக பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி நடத்தி பவர்லூம்காரங்க தான் முதலமைச்சர் மானு முதலமைச்சருக்கு பாராட்டு விழா வச்சாங்க எதுக்கு வச்சாங்க ஆயிரம் யூனிட் வரைக்கும் பவர்லூம்க்கு இலவச மின்சாரம் கொடுத்துருக்கிறது யார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதனால் மின்கட்டணங்கிறது பவர்லூம்காரங்களுக்கு எழுபது சதவீதம் பவர்லூம்காரர்களுக்கு பில்லே வராது ஆயிரம் யூனிட்டுக்குள்ளே தான் யூஸ் பண்ணுறாங்க நீங்கள் முதல்ல அந்த கருத்தில் என்ன பாதிப்புகள் இருக்குங்கிறது நீங்கள் ஏதோ போகிற போக்கில் வந்து யாரோ ஒருத்தர் செவெளி சொல்கிறாங்க டீ கடையில் சொல்கிறாங்கிறதுக்காக அதை ஒரு செய்தி ஆகாதுங்க தயவு செஞ்சு அதே மாதிரி என்ன பிரச்சனைங்கிறத பிரச்சனைங்கிறது அந்த செய்தி போனது உரிமையாளர்கிட்ட அந்த உரிமையாளராக இருந்து அவருக்கே தெரியும் அவர் ஆயிரம் யூனிட் ஃப்ரீயாக தான் யூஸ் பண்ணுறாருங்கிறத ஆயிரம் யூனிட்டு கோரிக்கை மின்கட்டண உயர்வு சம்மந்தமாக அவங்க வச்ச கோரிக்கைகளில் ஏற்கனவே இருந்ததில் என்னெல்லாம் அரசு செய்ய முடியுமோ அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசி பண்ணியாச்சு தேர்தல் வாக்குறுதியில் அவங்களுக்கு ஆயிரம் யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்படும் சொன்னோம் அதையும் நிறைவேற்றியாச்சு அதனால் நீங்கள் வந்து இப்போ பொதுவாக நீங்கள் இங்கே இருக்கிற ப்ரெஸ் பீப்புள் யாராவது மெட்டீரியல் காஸ்ட்டு கூடுது யாராவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் யாராவது மினிஸ்டர் வரும்போது ஒரு கேள்வி கேட்குறீங்களா நீ நீங்கள் மனசாட்சியோடு தொட்டு இருங்க பிரதர் எத்தனை வரை இங்கே ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வராங்க யாராவது ஒருத்தர் நூல் விலை ஏறி இருக்குது காட்டன் வேலை ஏறி இருக்கு யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்குறீங்களா எனக்கு தெரிஞ்சு நான் கேட்கல எனக்கு தெரிஞ்சு நீங்க கேட்ட மாதிரி எந்த டிவிலையும் செய்தியும் வரல எந்த டிவிலையும் செய்தியும் வரல எந்த பேப்பர்லயும் செய்தியும் வரல ப்ராக்டிக்கலாக கிரவுண்ட் லெவலில் என்ன இருக்கு அரசாங்கம் எந்த அளவுக்கு வந்து தொழில்துறைக்கு வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க என்னென்னலாம் கொடுத்துட்டு பார்த்துட்டு அதே சில பத்திரிகைகள் எழுதுறீங்க அதே அதே சில பத்திரிகைகள் என்ன எழுதுறீங்கன்னா இவ்வளோ ரூபாய்க்கு வாங்கி இவ்வளோ ரூபாய்க்கு மின்சாரம் கொடுக்குறாங்க மின்சார வாரியம் இவ்வளோ கடனில் இருக்குது அதையே நீங்கள் தானே எழுதுறீங்க இப்போ அந்த மானியம் கொடுத்தா தானே அவங்களுக்கு சப்ளை கொடுக்க முடியும் அது அரசாங்கம் தானே மானியம் கொடுக்குது இது வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி இந்த நாலு வருஷத்தில் மின்சார வாரியத்துக்கு மனு முதலமைச்சர் அவர்கள் வந்து மானியமாக கொடுத்துருக்காங்க ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி கொடுக்கலன்னா நான் மின்சார வாரியம் பூட்டி இருப்பாங்க அரசாங்க நிதி கொடுத்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி நிதி கொடுத்து தான் இபி போர்டே மின்சார வாரத்தை மண் முதலமைச்சர்கள் காப்பாற்றிருக்காங்க கைத்தறிக்கு முந்நூறு யூனிட் வரைக்கும் இலவச மின்சாரம் பவர்லமுக்கு ஆயிரம் யூனிட் வரைக்கும் இலவச மின்சாரம் அதனால் கைத்தறி டெக்ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய கைத்தறி விசைத்தறியாக இருந்தாலும் கைத்தறியாக இருந்தாலும் மின்சாரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மண் முதலமைச்சர்கள் தேர்தல் வாக்கு கொடுத்து நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க சட்டமன்றத்தில் மிக ரொம்ப தெளிவான அதுக்கு ஒரு பதில் கொடுத்தேன் சட்டமன்றத்தில் ரொம்ப தெளிவாக சொன்னேன் அதில் வந்து ஸ்மார்ட் மீட்டர் போடுறதுக்கான டெண்டர் ஏற்கனவே நம்ம கொடுத்துருந்தோம் அந்த டெண்டர் இப்போ கேன்சல் பண்ணிக்க ரீ பண்ண போகிறோம் ஸ்மார்ட் மீட்டர் போட்ட உடன் உடனுக்குடன் வந்து மாதாந்திர கணக்கீடு எடுக்கப்படும் அதை நிச்சயமாக செயல்படுத்தணும்னு மண் முதல் சொல்லி சொல்லியிருக்காங்க ஸ்மார்ட் மீட்டருக்கு இப்போ டெண்டர் போட போறோம் இப்போ டெண்டர் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்மார்ட் மீட்டர் போட நாங்கள் மாதாந்திர கணக்கே வந்துடுறோம் அது சொன்ன வாக்குறுதி அதை நிறைவேற்றினேன் அது ஒன்றுல இன்னைக்கு நல்ல நிகழ்ச்சி நல்லா நடந்திருக்கு காலையில இருந்து அதனால நீங்கள் எப்பவும் செய்திகள் போடும்போது சில நேரங்கள் வந்து நான் ஒன்று ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன் இன்னைக்கு நான் வந்து ஆந்திரா போனேன் போன அங்கே வந்து பிஜேபி யூனியன் மினிஸ்டர் வந்து நம்ம அங்கே வந்து அங்கே த காங்கிரஸ் சீஃப் மினிஸ்டர் வந்தாங்க அதெல்லாம் வந்தாங்க நம்ம இங்கே வந்து தமிழ்நாட்டில் நம்ம முதலமைச்சர் போடுற திட்டங்கள் அவரை பின்பற்றுறாங்க நம்மளை கேட்குறாங்க பாராட்டுறாங்க நம்ம தான் இங்கே இவ்வளோ பேசுகிறது எங்கேயுமே எந்த மாநிலத்தில் இந்த மாதிரி எந்த துறையிலையும் தமிழ்நாட்டில் நடக்கும் மாதிரி இங்கே இங்கே இதே ஒரு மின்சாரம் சொன்னார்ல எவ்வளோ அந்த கடை அப்படி ஆனால் இங்கே இருக்கிறது தான் போகிற இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னைக்கு ஒரு நல்ல அரசு மக்கள் அரசு தான் இது மாதிரி அந்த கட்சி வேதம் இல்லாத வேதம் இல்லாத நடக்கர் ஒரு அரசு தருண கட்சி எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள் தான் நான் சொல்கிறேன் நிறைய கோயம்புத்தூர் மாநகராட்சியில் சாலைகள் மோசமாக இருக்குது போடணும்னு நிறைய தினசரி பத்திரிக்கையில் சில நேரங்களில் வந்து சோசியல் மீடியாவில் வரத எடுத்து டிவிலையும் போடுறீங்க செய்திகள் இதுவரைக்கும் இந்த மூன்றரை வருஷத்தில் நானூற்றி பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு எட்நூற்றி அறுபது கிலோமீட்டருக்கு கோயம்புத்தூர் மாநகராட்சிக்குள்ளே மட்டும் ரோடு போட்டிருக்கோம் அவ்வளவு எட்நூற்றி அறுபது கிலோமீட்டர் இப்போ இரநூறு கோடி ரூபாய்க்கு மாடு முதலமைச்சர்கள் வந்து அன்னைக்கு கூட்டத்தில் அறிவித்தாங்க அதில் நூறு கோடி ரூபாய்க்கு வேலை எடுத்து நடந்துக்கிட்டிருக்கு இருக்கு இப்போ நூறு கோடி ரூபாய்க்கு அரசோட ஒப்புதலுக்கு அனுப்பிச்சிருக்கிறோம் ரோடு மோசமாக தெரியும் ரோடு மோசமாக நீங்கள் போடுறதுக்கு தப்பே கிடையாது இப்போ ஒரு ரோடு இருந்தால் நமக்கு தெரியாது அந்தந்த டிபார்ட்மெண்ட் டைவர் பேசிங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாம் சரி இத்தனை நாள் பொறுத்து தான் அந்த ரோடு போடணும் இந்த ரோடு போடுறதுக்கு காரணம் என்னான்னு நீங்களே பப்ளிக் கேட்டால் அது எதுனாலுக்கு முன்னே போட்டோம் அந்த ரோடு எதனால இப்போ டேமேஜ் ஆகிடுது அந்த டேமேஜ் ஆகிருக்க கூடாது சரியான தரமாக இல்லாத போட்டதுனால தான் அது நான் இப்போ ஸ்ட்ராங்காக சொல்லக்கூடாது தரமாக இல்லாத போட்டதுனால தான் இதுக்கு முன்னே இந்த மாதிரி டேமேஜ் ஆகிடுது அதனால திரு உடனே போடணும் முடியும் ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி அந்த மாதிரி ரெண்டு கல்லாம் குறைகள் மட்டும்